உங்கள் ஆரோக்கியம் எங்கள் சந்தோஷம். 90 வருடங்களாக வாடிக்கையாளர்களின் நன்மதிப்பை பெற்ற SBS கேப்பை மாவு.
இந்த இனிய நாளில் நல்ல சிந்தனைகளை நாளும் பகிர்ந்து கொண்டிருக்கிறோம். தினசரி ஒரு தலைப்பு, தினசரி ஒரு செய்திகள், தினசரி ஒரு பொருளை பற்றி, ஒரு கருத்தை பற்றி நாம் பேசி கொண்டிருக்கிறோம். அந்த வகையில் இன்றைக்கு அன்பை பற்றி எனக்கு ரொம்ப தேவைப்படுறது அதுதான். எது அன்பு, அதை பற்றி தான் இன்றைக்கி நம்ம பேச போகிறோம். அவன்கிட்ட என்கிட்ட அன்பே இல்லை, அஃபெக்ஷனே இல்லை, என்னை பார்க்கவே மாட்டேங்கிறான். அன்புக்கு என்ன மூலம்? தாயுமானவர் சொல்கிறார், அன்பை பெருக்கி எனது ஆருயிரை காக்க வந்த இன்ப பெருக்கே இறையே பராபரமே. அந்த இறைவன் தான் அன்பை தரணும். அது அந்த அன்பு, நான் ஒரு அன்பை உங்களிடம் செலுத்துவதற்கு முதல்ல என்னுடைய உள்ள தூய்மையாக இருக்கணுன்றான். என் உள்ளத்தை ஒழுங்குபடுத்தணுன்றான். உள்ளத்தை எப்படி ஒழுங்குபடுத்த முடியும்? அதுவும் அவன் அருளால் அவன் தாழ் வணங்கி தான். எதுக்கு சரணாகதி ஆன்மீகத்துக்கு இறைவன்ட்டு அடையிறோம்? எங்கே போனாலும் கடைசியில் அங்கே போகிறோம், எங்கே போகிறோம், சாமியார்கிட்ட போகிறோம், ஜோசியர்கிட்ட போகிறோம், எல்லாம் போகிறோம். ஜோசியர் என்ன சொல்கிறார்? அவரால் சொல்கிறாரு, அந்த கோயிலுக்கு போ, இந்த கோவிலுக்கு போ, இந்த நெய் விளக்கு போடு, இந்த எலுமிச்சம்பழம் மாலை போடு, இந்த பாத யாத்திரை போ, உங்கள் முன்னோர்கள் பூஜித்த கோவிலுக்கு போ, குலதெய்வத்தை மறந்துட்டு அதை போய் பாரு. ஏதோ ஒரு ஃபார்மில் எல்லா நதிகளும் கடலில் போய் தான் கலக்குது. அப்போ அந்த அன்பை பெருக்கி எனது ஆருயிரை காக்க வந்த இன்ப பெருக்கே இறையே பராபரமே. தாயுமானவர் ஒரு அரசன்ட்ட இருந்தவர், அவர் குறுநில மன்னனாக இருந்தவர். எல்லாருமே பொன் பொருள் புகழ் எல்லாத்தையும் தூக்கி போட்டு தான் வந்திருக்கான். ஏன்னா அதெல்லாம் நிலையில்லாதது, அது செயற்கையானதுன்னு தெரிஞ்சு அதில் கொஞ்ச நாளைக்கு வாழலாம், சந்தோஷமாக இருக்கலாம். அது ஒரு சிற்றின்பம், பேரின்பத்தை நோக்கி போக முடியாது. ஸ்ரீ ஸ்ரீ பாதராஜர்னு மத்துவ சம்பிரதாயத்தில் விசிஷ்டாத்வைத்தம், துவைத்தம், அத்வைத்தம்னு 3 உண்டு. அதில் துவைதத்தில் மத்வாச்சாரியார், உடுப்பி தலைநகரமாக இருந்த ஆனந்த தீர்த்தர், அவருடைய பரம்பரையில் வந்தவர் ஸ்ரீ ஸ்ரீ பாதராஜர்னு. பழைய சித்தூர்லேருந்து பெங்களூர் போகிற ரூட்டில் முலபாகல்னு ஒரு இடம் இருக்குது. அற்புதமான பெங்களூருக்கு ஒரு 100 கிலோமீட்டர் முன்னாடி, சித்தூர்லேருந்து 100 கிலோமீட்டருக்கு முன்னாடி, சித்தூருக்கும் பெங்களூருக்கும் நடுவில். அவர் வியாசராஜருக்கே குரு. அவர் 64 வகையான உணவு வகையில் சாப்பிடக்கூடிய ஆற்றல் யோகத்தை பெற்றவர், அந்த போகத்தை பெற்றவர். பெரிய மத்துவ சம்பிரதாயத்தில் பெரிய குரு. கன்னட மொழியில் அந்த துவைத சம்பிரதாய பாசுரங்களை எல்லாம், அந்த கீர்த்தனைகளை எல்லாம் கன்னட வடிவத்தில் எளிய பாமர மக்களுக்கு கொடுத்தவர். ஸ்ரீரங்கத்தில் ரொம்ப நாள் வாழ்ந்தார் அவர்.
எதுக்கு இந்த அன்பை சொல்கிறேன்னா, அவர் 64 வகையான உணவு அவருக்கு எப்படியோ டெய்லி கிடைக்கும். ஒரு நாள் இவருக்கு இன்றைக்கி எப்படி ஒரு திருப்பதி பக்கத்தில், அந்த காலத்தில் அவர் 15ஆம் நூற்றாண்டில் வாழ்ந்தவர், திருப்பதிக்கு போகிறாரு. காட்டு வழியில் 15ஆம் நூற்றாண்டில் எப்படி இருக்குது, இப்பயே சிறுத்தை வருது பார்த்து போங்க, நூறு நூறாக பேராக போங்கன்றான். இப்போ லேட்டஸ்ட்டாக நியூஸ் என்னென்னா, திருப்பதியில் அலிப்பிரியிலேருந்து மேலே போகும்போது நூறு நூறு பேராக போங்க, குழுவாக போங்க, சிறுத்தை வருதுன்றான். இன்றைக்கி இவ்வளோ மாடர்ன் கேமரா இருக்குது, இவ்வளோ இருக்குது, இவ்வளோ டெக்னாலஜி வளர்ந்துருக்கு. இந்த நூற்றாண்டில் விஞ்ஞானத்தினுடைய யுகத்தில், விஞ்ஞானத்தினுடைய யுக புரட்சி காலத்தில் நம்ம இருக்கோம். இன்றைக்கி லேட்டஸ்ட்டாக திருமலை திருப்பதிக்கு அந்த பரந்தாமனை போய் பார்க்குறதுக்கு, அந்த நாராயணனை பார்க்குறதுக்கு, அகலகில்லன் இறையுமென்று அலர்மேல் மங்கை உரை மார்பா நிகரில் புகழாய் உலகம் மூன்றுடையாய் என்னை ஆழ்வானே, நிகரில் அமரர் முனிக்கணங்கள் விரும்பும் திருவேங்கடத்தானே, புகழ் ஒன்றில்லா அடியேன் உன் அடிக்கீழ் அமர்ந்து புகுந்தேனே. அவன் நம்மளை மனசுலேயே இருக்கான், நம்மளை விட்டு எங்கேயும் போகல. திருப்பதிக்கு போகிறாரு. அவருடைய சிஷ்யர்கள்லாம் நினைக்கிறாங்க, இன்றைக்கி ஸ்ரீ ஸ்ரீ பாதராஜருக்கு எப்படி இந்த 64 வகையான உணவை சாப்பிட்றாருன்னு பார்க்கலான்ட்டு. அவங்களுக்கு எப்படியுமே எக்ஸ்பெரிமெண்ட், குருவுக்கு பரிசோதனை தேவையில்லை, சிஷ்யனுக்கு தான் தேவை. குரு எல்லாத்தையும் சகலத்தையும் உணர்ந்தவர் அவர், அதனால தான் அவர் குரு. இன்றைக்கி இவருக்கு இந்த நடு காட்டில் எப்படி 64 வகையான உணவு வருதுன்னு ஒரு சிஷ்யர் தனக்குள்ளே பார்த்துக்கலாம், என்ன தான் நடக்குது பார்க்கலான்ட்டு. திடீர்னு ஒரு வண்டியில் அர்த்த ராத்திரியில் நடந்து போகிறாங்க. ஒரு வண்டி நிறைய 64 வகையான பதார்த்தங்கள், உணவு எல்லாமே அலங்காரம், அற்புதமான ஸ்வீட்டு, அது இது 64 வகையான உணவு பண்டங்கள் வந்துட்டு சாஷ்டாங்கமாக அந்த வண்டியில் இருந்தவன் இடுப்பில் துண்டை கட்டிண்டு ஸ்ரீ ஸ்ரீ பாதராஜரை 80 வயது வரை வாழ்ந்தவர், பெரியவர் அவர் காலில் விழுந்து, வெங்கடேச perumal திருப்பதி வெங்கடாஜலபதி என் கனவுல வந்தார், உங்கள்கிட்ட கொடுக்க சொன்னார், இதை உங்கள்கிட்ட சேர்க்க சொன்னாருன்னு சொல்லிட்டு சிஷ்யர்லாம் மிரண்டு போயிட்டான். என்னடா இது நடக்குது, சுற்றி இருட்டு காடு, 15ஆம் நூற்றாண்டு, தினசரி அவர் 64 வகையான உணவுகளை சாப்பிடக்கூடிய ஆற்றலை போகத்தை இறைவன் அவருக்கு அளிச்சிருக்கான். காரணம், இறைவன் நான் சொன்ன தலைப்புக்கு இங்கே தான் வர, இறைவன் மீது கொண்ட எல்லையற்ற கருணை, அந்த பேரன்பு. அப்படியே பார்க்குறாரு. சரி, உணவு பண்டம் வந்ததுன்னா உடனே தண்ணி வேணுமே குடிக்க. உடனே பக்கத்திலேயே அவன் அந்த அவர் நிற்கிற இடத்துக்கும் அந்த வண்டி வந்த இடத்துக்கும் அந்த உணவு கொடுத்த இடத்துக்கும் வெகு அருகாமையிலே ஒரு அற்புதமான குளம், நல்ல சுனை நீர். பார்த்த உடனே அப்படியே பார்த்தாரு. அந்த உணவு பண்டங்களை சிஷ்யர்களோட பகிர்ந்துக்கிட்டு தானும் சாப்பிட்டுட்டு பெருமாளை தரிசிக்க போனார்ன்றது ஒரு வரலாறு, புராண குறிப்பு, செய்தி குறிப்பு. எதுக்கு இதை சொல்கிறேன்னா, அடர்ந்த காடு, தினம் 64 வகையான உணவு சாப்பிடுவார். இன்றைக்கி கும்மிருட்டு எப்படி நடக்கும்? மந்திரத்தில் மாங்காய் காய்க்குமா? இது என்ன புருடா விட்றாரா? இதெல்லாம் நம்ப முடியறதா இருக்கா? ஏனென்றால் விஞ்ஞானத்தை நீ சோதிக்கலாம், மெய்ஞானத்தை சோதிக்க முடியாது. அது இறையருள், அதை நீ நம்பணும்.
விஞ்ஞானத்துக்கு தேவை நம்பிக்கை, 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 நம்பிக்கை. அந்த ஒற்றை நம்பிக்கையில் அந்த மையப்புள்ளியில் நீ நின்னாதான் இறை உணர்வோடு இறை உணர்வை நீ அறிய முடியும். அந்த அன்பை உன்னால் உணர முடியும். அந்த அன்பை உன்னால் வெளிப்படுத்த முடியும். மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
உங்கள் ஆரோக்கியம் எங்கள் சந்தோஷம். 90 வருடங்கள் 5 தலைமுறைகள் என்றும் வாடிக்கையாளர்களின் நம்பிக்கையை பெற்ற எஸ்பிஎஸ் கேப்பை மாவு.